ஆனால் பிசாசிற்கு ஒரு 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 ஆசை, தேவ பிள்ளைகள் நல்ல போராட்டத்தை போராடுகிறதை விட்டு அவர்களை திசை திருப்பி கெட்ட போராட்டத்திற்கு நேராய் வழி நடத்த வேண்டும் என்று பிசாசு பிரயாசப்பட்டு கொண்டு வருகிறான். இன்றைக்கு நம்முடைய குடும்பத்திலே எடுத்துக்கொள்ளுங்கள், ஒரு நபர், ஒரு நம்ம குடும்பத்தினுடைய நடத்துகிற கணவனார், அவர் அனுதினமும் குடித்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் மனைவி என்ன செய்வாங்க? அந்த கணவனிடத்திலே வைராக்கியமாய் சண்டை போடுவாங்க. வைராக்கியமாய் ஏன் இப்படி பண்றீங்க, ஏன் இப்படி குடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுவாங்க. ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த மாம்சத்தோடும் அந்த இரத்தத்தோடும் உனக்கு போராட்டம் வேண்டாம். பிசாசுனுடைய தந்திரமே அதுதான். மாம்சத்தோடு தான் நம்ம போராடணும், ரத்தத்தோடு தான் நாம் போராடணும், குடும்பத்தில் இருக்கிற நபர்களோடு கூட தான் நம்ம போராடணும்னு சொல்லி அப்பேற்பட்ட போராட்டத்திற்கு நேராய் நம்மை நடத்துகிறான். அதனுடைய விளைவு மன வருத்தமும் சஞ்சலமும் தான். மன வருத்தமும் சஞ்சலமும் தான். அதே ஒரு தேவ பிள்ளை ஏதாகிலும் ஒரு காரியம், கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு காரியம், ஒரு போதை வஸ்துக்கு தன்னுடைய கணவனாரோ பிள்ளைகளோ அடிமையாய் இருக்கிற சூழ்நிலையில அவர்களோடு கூட போராடாமல் அந்த பழக்கத்தை அவர்களுக்கு உண்டாக்குகிற வானமண்டல பொல்லாத பலவானின் கிரியைகளையும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதியையும் எதிர்த்து நம்ம வேதத்தில, வசனத்திலே, ஜெபத்திலே போராடும் பொழுது ஆண்டவர் நமக்கு நிறைவான சமாதானத்தை தருவார். ஹல்லேலூயா.